இப்போ ஜாதகத்தில் பார்த்தோன்னா எல்லாம் சொல்கிறீங்க. பிரசனத்துக்கு ஒன்று ரெண்டு கேள்விக்கு தான் கேட்க முடியும்.
அப்படி இல்லைங்கய்யா, எவ்வளோ கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
ம்.
வந்தவங்களோட பிரச்சனை, அந்த பிரச்சனையோட பாயிண்ட் என்ன, தீருமா தீராதா, தீருன்னா எப்போ தீரும், எப்படி தீரும் அப்படிங்கிறதுக்கான விதிமுறைகளை சொல்கிறது தான் பிரசன்ன முறை.
ம். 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 ம்.
இன்றைக்கி வரைக்கும் என்னோடய ஆஃபீஸில் நான் prasannam பார்க்கும்போது எதுக்கு வந்தாங்கன்னு கிளைண்ட்டுக்கிட்ட கேட்டதே இல்லைங்க.
ம்.
இதுக்கு தான் வந்தீங்க, இதுதான் உங்கள் பிரச்சனைன்னு நிறைய சொல்லியிருக்குங்க.
ம்.
அது வாராகியோட அருள் தான். prasannam பார்க்க வரும்போது அவங்க ஒரு பாக்கு பாக்கு வந்து பேப்பரில் எப்பவுமே மடித்து தான் கொடுப்பாங்க, வெற்றிலை பாக்கெல்லாம்.
ம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க தலைமுறை தலைமுறையாக முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே யார் வந்தாலும் முதல் தலைமகன் அல்லது தலைமகள் ஏதோ ஒரு ரூபத்தில் வியாதி வந்தோ விபத்துலேயோ இறந்துடுறாங்க. ஒரு இறுக்கமாக வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வீட்டில் அந்த துக்க சம்பவம் நடந்து ஒரு ஒரு மாதம் கூட ஆகலை, இனி யாரையாவது தொந்தரவு பண்ணிடுமோ அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
இதில் தாங்க வாராகியோட அனுகிரகத்தை நம்ம அங்கே பார்க்கணும்.
ம்.
என்னென்னா, அந்த பிரசன்ன முடிவு தருகிறது.
ம்.
அவங்க வாங்கிட்டு வந்திருக்கிற வெத்தலை பாக்கு பல வகைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பேப்பரை பிரிக்கிறாங்க.
ம்.
நாளிதழோட ஹெட்லைன் அது முடிவுன்னு போட்டிருக்குங்கய்யா,
ம்.
முடிவுன்னு போட்டிருக்கு.
ம்.
அந்த பாக்கெல்லாம் என் கையில் கொட்டிட்டு அந்த பேப்பர் இப்படி காட்டுறேன், இங்கே என்ன எழுதியிருக்குன்னு கேட்டேன்.
ம். ம்.
முடிவுன்னு எழுதியிருக்குங்கிறாங்க.
ம்.
உங்கள் பிரச்சனை உங்கள் வம்சாவளியில் உங்கள் தலைக்கட்டில் இனிமேல் அந்த முதல் குழந்தைக்கான தோஷம் இன்னையோட முடிஞ்சிச்சின்னு சொன்னாங்க.
சூப் சூப்பர். ம்.
அவங்க அப்படியே கலங்கி கண் கலங்கிட்டாங்கய்யா.
ம்.
அதே மாதிரி prasannam பார்க்கும்போது மாந்தி சோழி லக்னம் மாந்தி மேலே விழுகுது அப்படின்னாலே நான் அன்னைக்கு ஈவினிங் போய் குளிச்சிருவேங்க. ஏன்னா ரெண்டு நாளைக்கு அதோட தாக்கல் அப்படியே அசைச்சு பார்க்கும்.
உங்கள்கிட்ட
ஆமாம்,
கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த கோடீஸ்வர யோகம் யார் ஜாதகத்தில் இருக்குங்க?
கோடீஸ்வர யோகங்கிறதுக்கு இந்து லக்னம், புஷ்கர நவாம்சம், பணபரஸ்தானம், பாக்கியம், புண்ணியம், குரு, சுக்கிரன், இந்த ஆறு கம்பைண்ட் ஆகி தசாபுத்தியா வந்துட்டா மறுக்கவே முடியாது.
ம். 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 ஜாதக கட்டத்தை பார்த்து இந்த நோய் வரும்னு நம்ம சொல்லிட முடியுமாங்கய்யா?
கண்டிப்பாங்கய்யா.
ம்.
நீங்கள் யாருக்கெல்லாம் புதன் தசை நடந்தாலும் சரி, உங்கள் ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்துக்குங்க.
ம்.
கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, இந்த அஞ்சை சந்திக்காமல் போகிறதில்ல. குல தெய்வத்துக்கிட்ட நம்ம நின்னோம்னா அந்த இடத்துல நம்ம ஜீன் எனர்ஜி எவ்வளவு இருக்குங்கய்யா.
ம். ம்.
என் குழந்தை வந்துருச்சு அப்படின்னு கண் திறந்து பார்க்குமாமாங்க.
ம்.
அப்படின்னா இது சத்தியம்.
ஐயா, அந்த பிரசனத்தில் ஒன்று அல்லது இரண்டு கேள்வி தான் கேட்க முடியுமாங்க? அதுக்கு தான் பிரசனமா? இப்போ ஜாதகத்தில் பார்த்தோன்னா எல்லாம் சொல்கிறீங்க, பிரசனத்துக்கு ஒன்று ரெண்டு கேள்விக்கு தான் கேட்க ம்
அப்படி இல்லைங்கய்யா. எவ்வளோ கேள்வி வேணாலும் கேட்கலாம். இப்போ ஒரு சோழி லக்னம் எடுக்கிறோம்.
ம்
லக்னப்படி பன்னெண்டு பாவகங்களுக்குமே வேலை செய்யும்.
ம்
ஆனால் பிரசன்னத்தில் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் மாதிரி இந்த தசை நடக்குது, அந்த புத்தி நடக்குது அப்படின்றதெல்லாம் காட்டிலும் வந்தவங்களோட கேள்வி, வந்தவங்களோட பிரச்சனை, அந்த பிரச்சனையோட பாயிண்ட் என்ன, தீருமா தீராதா, தீருனா எப்போ தீரும், எப்படி தீரும் அப்படிங்கிறதுக்கான விதிமுறைகளை சொல்கிறது தான் பிரசன்ன முறை.
ம் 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 ம்
இந்த பிரசன்னத்துலங்கய்யா லக்னத்தோட தொடர்புடைய கிரகங்கள் இருக்கும். ஒரு லக்னம் விழுந்துரும், இந்த லக்னத்தோட சில கிரகங்கள் தொடர்பில் இருக்கும். அதை தவிர அவங்க எதையுமே பேச மாட்டாங்கய்யா. அதை மட்டும்தான் கேட்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் என்னோடய ஆஃபீஸில் நான் prasannam பார்க்கும்போது எதுக்கு வந்தாங்கன்னு கிளைண்ட்டுக்கிட்ட கேட்டதே இல்லைங்க.
ம்
இதுக்கு தான் வந்தீங்க, இதுதான் உங்கள் பிரச்சனைன்னு நிறைய சொல்லியிருக்கேங்க.
ம் ம்
அது வாராகியோட அருள் தான், என் கையில் எதுவும் கிடையாது, குருவோட ஆசீர்வாதம்.
ம் ம்
அப்போ ஒருத்தங்க வராங்க அப்படின்னாலே காரணம் இல்லாமல் ஒரு நாளை தேர்ந்தெடுக்கவே முடியாதுங்க.
ம்
காரணம் இல்லாமல் ஒரு நாள் தேர்ந்தெடுக்கவே முடியாது. ஒரு முக்கிய ஒரு அரசு பதவியில் இருக்கிறவர் ஒருத்தர் என்கிட்ட prasannam பார்க்குறாரு.
prasannam பார்க்க
பார்க்கும்போது வந்திருக்கிற நாள் வந்து சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி.
ஆ சதுர்த்தி
அவர்கிட்ட கேட்குறேன், ஐயா உங்களுக்கு விநாயகருடைய சாபகோபங்கள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இன்றைக்கி பிரசன்ன நாளில் காட்டுது, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்காங்கயான்னு. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கலங்கிட்டாருங்கய்யா. எப்படின்னா, அவர் வேலை பார்த்த ஊரில் அந்த அரசு அலுவலகத்தில் ஒரு சின்ன தொந்தரவு இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு விநாயகர் அந்த இடத்துல நிறுவுவோம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு வந்து நிறுவலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஒரு இடத்துல சிலையும் ஆர்டர் பண்ணுறாங்க, ஆனால் நிறுவ முடியல. நான் அரசு இல்லைங்களா, சில விதிமுறைகள்லாம் இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் அதை நிறுவ முடியல. அது இன்றைக்கி வரைக்கும் மண்டக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு அந்த ப்ராசஸை நான் எடுத்து ஆரம்பித்து தொட்டனோ அன்னையிலிருந்து நான் பந்தாடிக்கிட்டே இருக்கிறேன், பந்தாடப்படுறேன். எனக்கு அவ்வளோ பிரச்சனை வருது. எப்படி விநாயகர்னு சொன்னீங்க அப்படி ரொம்ப ஸ்பெஷலாக கேட்டார்.
ம்
இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாள், ஒரு ஒரு கிழமை, ஒரு ஒரு திதி, ஒரு ஒரு ஹோரை, ஒரு ஒரு நட்சத்திரம் பார்க்க வரணும்னா பிராப்தம் இல்லாமல் பார்க்க வர முடியாது.
நிச்சயமா நிச்சயமாங்க.
நீங்களோ நானோ நூறு சதவீதம் டிசைட் பண்ணவே முடியாது.
முடியாது முடியாது.
கர்மாவும் காலமும் நாம் செஞ்ச புண்ணியமும் யாரை யாரை மீட் பண்ணணும் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கும்.
நிச்சயமா.
இல்லாமல் இல்லாமல் அது கிடைக்காதுங்கய்யா அப்படிங்கிறதா உண்மைங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆமாம்,
இப்போ பிரசன்னத்துக்கு நான் அம்மாவுக்கு அந்த ஒரு கேள்வியை கேட்டேன்.
சரி,
உடனே பார்க்குற நேரம் ஓ நோய் சம்மந்தப்பட்ட கேள்வி தான் ஐயாட்ட போகணும் போல நினச்சிடக்கூடாது. அதுக்காக இந்த கேள்வி கேட்டேன். இப்போ ஒருத்தவங்க திருமணத்துக்கு வர்றாங்க, உங்கள்கிட்ட prasannam பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேயே நீங்கள் துல்லியமாக கணிச்சிட முடியும் இல்லைங்க?
ம் கட்டாயங்கய்யா. இப்போ நிறைய பேர் ஜாதகம் இல்லாமல் prasannam பார்க்க வருவாங்க.
ம். ம். ம்.
இன்னும் சிலர் இருக்காங்க, ஜாதகம் எனக்கு முப்பத்தி நாலு வயசாச்சு, நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டேன், பிரசன்னத்துலையாவது ஏதாவது எனக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
அதையும் பார்த்து சொல்லியிருக்கிறோம்.
ம். ம்.
சிலருக்கு தீர்வு கிடைக்கணும்னு பிராப்தம் இருந்தால் தான் கிடைக்குங்கய்யா.
ம். இந்த வார்த்தையை தான் நான் எதிர்பார்த்தேன். ம். பிரசன்னத்தில் அது ஒன்று தானேங்க.
ஆமாம், தீர்வு கிடைக்கணும்னு பிராப்தமும் இருக்கணும்.
ம். ம்.
வந்துட்டாங்க, நான் காப்பாற்றிடுவேன், நான் பிரசன்னத்தை பார்த்து உங்களை ஜெயிக்க வச்சிருவேன் அப்படின்னு அது பொய்.
ம்.
உண்டு. உங்கள் பிராப்தமும் என் கிரக பிராப்தமும் கனெக்ட் ஆகணும்.
ம். ம்.
கனெக்ட் ஆகலைன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ஜாதகம் பார்க்க கூட நீங்கள் அதானே சொல்கிறீங்க.
உண்மைங்க.
ம். நான் சொல்கிற வாக்கு பலிக்கணும்னாலே ஒரு விஷயம் சொல்கிறீங்களே.
இப்போ ஆமாம், இப்போ என்னோட கிரக பலம், என் வாக்கு பலம், என்னோட குரு சூரியன், என்னோட ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் பலம் பெறணும்.
ம்.
இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. பலம் பொருந்தி இருந்தால் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, அப்படியா ஒரு அரச மரத்தடி விநாயகர் இருக்காரா ஐயா, எங்கள் வீட்டிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குது, ஒரு ஏழு சுற்று சுற்றுங்க, கொள்ளு தானம் பண்ணுங்க, ஒரு செதறகா தேங்காய் போட்டுருங்க, நீங்கள் கிளம்புங்க. போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸில் ஐயா தடை உடஞ்சிருச்சு ஹாப்பின்னு சொன்னவங்க நிறைய பேர்.
ம்.
இதுவும் நடந்திருக்கு அப்படிங்கிறத உண்மை.
ம். இதுவும் பிரசன்னத்தில் தான்.
prasannam சிலர் கூப்பிடுவாங்கய்யா.
ஆ. ம்.
கூப்பிடும்போது நிமித்தத்தை வச்சு சொல்லுவோம், நிமித்தம்னு சொல்லுவோம்.
ம். ஆமாம், நிமித்த prasannam.
அந்த செயல்கள் வந்து அவங்களுக்கான ரிசல்ட்டை வந்து பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம தான் கவனிக்கிறது இல்லை.
ம்.
அதை வச்சு நிறைய சொல்லியிருக்கிறோம், நிமித்தத்தை வச்சு சொல்லியிருக்கிறோம்.
ம். அந்த மாதிரி சொன்ன ஒன்று ரெண்டு சம்பவங்கள் சொல்லுங்க.
கட்டாயம் சொல்கிறேங்கய்யா.
ம்.
இப்போ ஒருத்தங்க வந்து ஜாதகம் பா prasannam பார்க்க வர்றாங்க.
ம்.
prasannam பார்க்க வரும்போது அவங்க ஒரு பாக்கு பாக்கு வந்து பேப்பரில் எப்பவுமே மடித்து தான் கொடுப்பாங்க, வெற்றிலை பாக்கெல்லாம்.
ம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க தலைமுறை தலைமுறையாக முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயதுக்குள்ள யார் வந்தாலும் முதல் தலைமகன் அல்லது தலைமகள் ஏதோ ஒரு ரூபத்தில் வியாதி வந்தோ விபத்துலேயோ இறந்துடுறாங்க.
ஓ! அந்த ஃபஸ்ட்டு ஆள் யார் ஃபஸ்ட்டு பிறக்குறாங்களோ அவங்க கரெக்டாக அந்த.
ஆமாம், அவங்களுக்கு தொந்தரவாகிட்டே இருக்கு.
ம்.
இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அவர் வந்தவர் யாருன்னா, எனக்கு கூப்பிட்டவர், எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்,
ஆ.
எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் எனக்கு உடனடியாக அப்பாயின்மெண்ட் வேணும், என்னை யூடியூப்பில் பார்த்து தான் கான்டாக்ட் பண்ணுறாரு.
ம். ம். ம்.
உடனே அப்பாயின்மெண்ட் வேணும். ஐயா வாங்க, நீங்கள் கேட்டீங்க, எனக்கு கல்வி கொடுத்தவர் நீங்கள், அடுத்த நாளே வாங்க அப்படின்னா ஒரு இறுக்கமாக வந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க வீட்டில் அந்த துக்க சம்பவம் நடந்து ஒரு ஒரு மாதம் கூட ஆகலை.
ம்.
இனி யாரையாவது தொந்தரவு பண்ணிருமோ அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இதில் தாங்க வாராகியோட அனுகிரகத்தை நம்ம அங்கே பார்க்கணும்.
ம்.
என்னென்னா அந்த பிரசன்ன முடிவு தருகிறது.
ம்.
அவங்க வாங்கிட்டு வந்திருக்கிற வெத்தலை பாக்கு பல வகைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பேப்பரை பிரிக்கிறாங்க. பிரிக்கும்போது ஏதோ ஒரு கேஸுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ ஒரு நாளிதழோட ஹெட்லைன் அது முடிவுன்னு போட்டிருக்குங்கய்யா, முடிவுன்னு போட்டிருக்கு. அந்த பாக்கெல்லாம் என் கையில் கொட்டிட்டு அந்த பேப்பர் இப்படி காட்டுறேன், இங்கே என்ன எழுதியிருக்குன்னு கேட்டேன்.
ம்.
முடிவுன்னு எழுதியிருக்குங்கிறாங்க.
ம்.
உங்கள் பிரச்சனை உங்கள் வம்சாவளியில் உங்கள் தலைக்கட்டில் இனிமேல் அந்த முதல் குழந்தைக்கான தோஷம் இன்னையோட முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க.
Super, super.
பாருங்க, புல்லரிக்குதுங்கய்யா பேசும்போதே.
ம். சூப்பர். ம்.
அவங்க அப்படியே கலங்கி கண் கலங்கிட்டாங்கய்யா.
ம்.
எங்கள் வீட்டில் கூட வந்து இப்படி வந்தாங்க, ஆசிரியர் வீட்டிலேருந்து வந்தாங்க. நான் சொன்னமாங்கடிக்கு ரொம்ப ஹாப்பி.
ம்.
அப்போது முடிவு தெரியணுங்கிறது என் கையில் இல்லை, நான் ஒரு கருவிங்கய்யா.
ம். ம்.
ஒரு பிரசன்ன ஜோதிடராக இருக்கலாம், கண்டிப்பாக இறைவனுடைய கருவி தான்.
ம். ம்.
நான் பார்த்தேன், ஒருத்தரை காப்பாற்றினேன், என்னால் தான் முடியும்னா நான் அங்கேயே தோற்று போயிடுவேங்கய்யா.
நிச்சயமா. அதுக்கப்புறம் ஞானம் வராதே நம்மளுக்கு, அருளும் வராதே நம்மளுக்கு.
வராதுங்கய்யா. கண் எல்லாம் இறை செயல், நவகிரகங்களுடைய ஆற்றல், வராகி ஆசீர்வாதம், குரு ஆசீர்வாதம்.
நிச்சயமா. நிச்சயமா.
அவங்கள ஆழமாக பிரார்த்தனை பண்ணி உட்கார்றோம், அந்த விட அங்கே வந்துருச்சு.
ம். நிச்சயமா.
உண்மையிலேயே prasannam பார்க்குறேங்கய்யா, கரெக்டாக சோவி குரு மேலேயே உட்காருது.
ம்.
சோழி எப்போவெல்லாம் சோழி போடும்போது லக்னத்திலேயோ லக்னத்தையோ குரு பார்க்குறாரோ அன்னைக்கே அவங்க கர்மா தீர்ந்துச்சு, டெலிட் ஆயிரும்.
ம். ம்.
ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை கோடி தோஷ நிவர்த்தி.
கோடி நன்மை. ம். ம்.
அப்போ குருவனுடைய ஆற்றல் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா கிஃப்ட் அது.
ம்.
இது வந்து பெரிய ஒரு விஷயங்க.
ம்.
அதே மாதிரி prasannam பார்க்கும்போது மாந்தி
ஆ அது
சோழி லக்னம் மாந்தி மேலே விழுகுது அப்படின்னாலே நான் அன்னைக்கு ஈவினிங் போய் குளிச்சிருவேங்க.
ம். ம்.
சோழி லக்னம். ஏன்னா ரெண்டு நாளைக்கு அதோட தாக்கல் அப்படியே அசைச்சு பார்க்கும்.
உங்கள்கிட்ட.
ஆமாம், உபாசனை பண்ணுறதுனால அது தொந்தரவு பண்ணுறதில்ல.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா லேசாக அசைச்சு பார்க்கும். அந்த என்னைக்கெல்லாம் மாந்தி மேலே சோவி விழுந்திருக்கோ அன்னைக்கெல்லாம் வீட்டில் சொல்லுவேன், இன்னைக்கு பாடி பெயினாக இருக்குது. அந்த prasannam பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் மாந்தி மேலே சோவி விழுந்து பிரசன்னத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன், கிரிமிட்டோரியத்துக்கு கண்டலன்ஸ் ஆகி ஒரு வண்டி போகுது.
இது நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நேற்று நாங்கள் மாந்தியை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
சரி,
லக்னத்தில் மாந்தின்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் அஞ்சு ஆம்புலன்ஸு பறந்துட்டு போகுது.
ம்
கரெக்டாக லக்னத்தில் மாந்தி என்ட்ராரு, உள்ளே வராரு, இங்கே கேமரா ஒர்க் ஆகலை.
அப் அந்த மா அந்த நிமித்தம்னு நீங்கள் கேட்டீங்களேங்கய்யா, இது மாதிரி பல சொல்லலாங்கய்யா.
இதெல்லாம் பெரிய விஷயம் தாங்க. ம். ம். ம்.
நிமித்தத்துக்கு அளவே இல்லைங்க.
ம்.
கூர்ந்து கவனிக்கணும்.
ம்.
ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு வார்த்தை. ஏன் கோயிலில் போனால் பேச வேண்டாங்கிறாங்க?
ம்.
கோயிலில் போனால் ஊர் கதை, உலக கதைகள், சீரியலும் பேசுகிறாங்க.
ம்.
இதெல்லாம் நமக்கு கருமாங்கய்யா. கோயிலில் போய் அந்த மணிச்சத்தம் இதெல்லாம் அடிக்கிறதுக்கான காரணமே, அவங்க பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுடைய ஒரு ஒரு அரை சொல்லும் அவர்களுடைய வாழ்க்கையை வேரோடு அறுத்து விடக்கூடாது. இதைத்தான் நம்ம மெயினாக பார்க்கணுங்கய்யா. ஒருத்தர் நிற்பார், என் மகனுக்கு இந்த வருடமாவது கல்யாணம் ஆயிரணும், திருமணம் நடந்துடணும், அவனுக்கு முப்பத்தி மூணு வயது ஆயிடுச்சுன்னு வேண்டிக்கிட்டு இருப்பார். அப்போ தான் ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கும், வர்றீங்களா கொடுத்துட்றீங்களான்னு ஏதோ ஒன்று கேட்பாங்க.
ம்.
இவர் கொடுக்க மாட்டேன், நடக்காது, ஆகாதும்பார்.
ம். ம். ம்.
அவருக்கான ரிசல்ட்டாக மாறிடும் நிமித்தம்.
ம்.
அவருக்கான ரிசல்ட்டாக மாறுது அந்த நிமித்தம். அவர் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது நல்ல சொல்களாக இருக்கணும், யாரும் பேச அந்த பேசுகிற சத்தம் நமக்கு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த தீபாராதனை காட்டும்போது இறைவனுக்கு அவ்வளவு மணிச்சத்தங்கள் கோயிலில் கேட்கும்.
ம். ம்.
யார் என்ன பேசினாலும் கேட்காது.
ம். ம்.
அதுதான் நம்ம வீட்லேயும் கான்சன்ட்ரேஷன் மாறக்கூடாதுங்கிறதுக்காக மனைவி பேச்சோ குழந்தைங்க பேச்சோ நமக்கு தொந்தரவாயிருங்கிறதுக்காக மணி அடித்து பூஜை பண்ணுறது.
ம்.
பூஜை பண்ணும்போது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அப்போ நிமித்தங்களுக்கு வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. தமிழில் ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்.
நிச்சயமா ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ஆமாங்க, நிச்சயமா.
தமிழில் ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்ன்றது.
அப்போ வெல்கின்ற வார்த்தையை யார் ஒருவர் பேசி நம்பிக்கை கொடுக்குறாங்களோ, யாராவது ஒருத்தருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டா அவங்களும் கடவுளே.
ம். அருமை, அருமை, அருமைங்க, அருமை.
ஆமாங்க, நம்பிக்கை கொடுக்கணுங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ ஜாதகம் உங்கள்கிட்ட வந்ததில் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாங்க.
இந்த கோடீஸ்வர யோகம் யார் ஜாதகத்தில் இருக்குங்க?
கோடிகள் அப்படின்னு பணம் புழங்குறதுனாலே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு குரு தான் குரு தான் சொல்லியிருப்போம், முதல்ல நம்ம சொல்லியிருப்போம், பேசணும்.
ம். ம். முதல்ல சொன்னது. ம். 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 பேசணும். ம். ம்.
அப்போ அந்த குரு வந்து நமக்கு பலமாக இருக்கணும், நம்ம லக்னத்துக்கு யோகராக இருக்கணும்.
ம். ம்.
அவர் இயற்கையாகவே நம்ம லக்னப்படி ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்றுக்கு உடையவராக வந்துட்டால் நம்ம கையில் அந்த பணம் புழங்கும்.
ம். ம்.
கோடீஸ்வர யோகங்கிறதுக்கு இந்து லக்னம், புஷ்கர நவாம்சம், பணபரஸ்தானம், பாக்கியம், புண்ணியம், குரு, சுக்கிரன், இந்த ஆறு கம்பைண்ட் ஆகி தசாபுத்தியாக வந்துட்டா மறுக்கவே முடியாது.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் தான் இந்த புஷ்கர வம்சம் பேசுவீங்க, இந்து லக்னம் பேசுனது நீங்கள் தான்.
ஆமாம், புஷ்கர நவாம்சம், இந்து லக்னம்.
ம்.
இந்து லக்னத்துல எல்லாம் ஒரு கிரக திசை நடத்துது, யோக ஜாதகமாக இருக்குது, யோக திசையாக இருக்குது, புஷ்கர நவாம்சத்துலேயும் நிற்கிது அப்படின்னா உங்கள் தகுதி உங்கள் சக்தி என்னவோ அதுக்கான பணத்தை கொட்டிட்டு தாங்க போகும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இது நம்ம பின்னாடி பேசுவோங்க. இந்த இந்து லக்னம் அதெல்லாம் பின்னாடி பேசுவோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்கய்யா
நம்ம இப்போ ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஒரு ஜாதகருக்கு நீங்கள் உங்கள் போட்டிருந்த வீடியோவில் நான் பார்த்தது தான், எந்த நோய் வந்துரும்னு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டுட்டீங்கன்னா அந்த நோயை தவிர்க்க முடியும், இல்லை இந்த நோயின் தாக்கத்தை கொஞ்சம் குறைக்க முடியும்னு சொல்லியிருப்பீங்க. ஜாதக கட்டத்தை பார்த்து இந்த நோய் வரும்னு நம்ம சொல்லிட முடியுமாங்கய்யா?
கண்டிப்பாங்கய்யா.
ம்.
நோய்க்கான காலம் அப்படின்னாலே நமக்கு ஆறாம் அதிபதி தசாபுத்தி.
நீங்கள் யாருக்கெல்லாம் புதன் தசை நடந்தாலும் சரி, உங்கள் ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்துக்குங்க, தெரிஞ்சவங்க இல்லை, அவங்க கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை இந்த அஞ்சை சந்திக்காமல் போகிறதில்ல. ஏன்னா அவர் காலச்சக்கரத்துக்கு ஆறு கூடையவர் புதன் பகவான். அப்போது அந்த புதன் வந்தாலும் ஆறாம் அதிபதி தசாபுத்தி நடந்தாலும் நோய்க்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துடும். இயற்கையாகவே நோயினால் பாதிக்கப்படுற லக்னங்கள்னு இருக்குது. இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பொருந்தும். ஃபஸ்ட்டு மிதுன லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், மேச லக்னம், ரிஷப லக்னம்.
ஓ!
இவங்களுக்கு வியாதிகள் ஏதோ ஒரு ரூபத்தில் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஆறு எட்டு கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கெல்லாம் லக்னாதிபதி ஆறாம் அதிபதி. இவங்க வாயை கட்டினா தான் நோயை கட்ட முடியும். உணவு பழக்க வழக்கங்கள் இந்த ஆறு லக்னங்களுக்கு நான் சொல்கிறேன், கரெக்டாக கொண்டு போயிடலாம். வியாதிக்கான காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கோச்சாரத்தில் உங்களுக்கு உங்கள் லக்னப்படி கோச்சாரத்தில் சொல்கிறேன், ஆறாம் இடத்தில் ராகு போகும்போது, ஆறாம் அதிபதி மீது ராகு போகும்போது, அல்லது உங்கள் ஆறாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் ராகு போகும்போது உங்களுக்கு வியாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் எட்டி பார்க்காமல் போகாது.
ஏதோ ஒரு வியாதி வந்துரும்.
எதையாவது ஒன்று ஒரு டெஸ்டாவது எடுத்துருவாங்கய்யா, எடுக்காமல் அதை விடவே செய்யாது.
ம். ம்.
வியாதிக்கானவன் அப்படின்னா சனி.
ம்.
சனி எந்த பிளானட்டோட சேர்ந்தாலும் அந்த தாக்கம் வியாதிங்கிற விஷயத்தில் வந்தே தீரும்.
ம்.
சனி சந்திரனோட சேர்ந்தா சைனஸ் பிரச்சனை, சனி குருவோட சேர்ந்தா அஜீரண கோளாறு, சனி சூரியனோட சேர்ந்தா பேக் பெயின், இன்னும் நிறைய இருக்குது.
ம். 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 ம்.
சிம்பிளாக சொல்கிறேன்.
இல்ல, இல்ல. இன்னும் நம்ம அத கிரகச்சேரிக்கை தான் அடுத்து பேச வேண்டியது இருக்கு.
ஆ இப்படி வியாதியை வந்து இது டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லுது.
நிச்சயமா, நிச்சயமா.
ம்
நிச்சயமாங்கய்யா. இப்ப இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியாது. இப்ப என்ஆர்ஐஸ்லாம் நெறைய பேர் இங்கேருந்து அங்க செட்டில் ஆயிட்டேன், குலதெய்வம் எதுன்னு கேட்கிறப்ப, எல்லாம் ஜாதக கட்டத்த பார்த்து சொல்றோம். இதான் உன் குலதெய்வம்னு சொல்றோம். பட் பிரசன்ன முறையில துல்லியமா குலதெய்வத்த கண்டுபிடிச்சிட முடியுங்களாங்கய்யா?
ஆ பண்ணலாங்கய்யா. இப்போ எப்படி சொல்ல வரேன்னா, குலதெய்வம்ங்கிறது ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்னாடி கூட விட்டு போயிருக்கலாம்.
ம். ம். ஆமா, ஆமா.
பிரசன்னத்தில் விட்டு போயிருக்குன்னு வரும்.
ம்.
அப்படி பிரசன்னத்தில் குலதெய்வம் விட்டு போகுது அப்படிங்கிறதுக்கான ராசி தனுசு.
ம்.
தனுசு தான் அழிவை சொல்லும். இந்த ஹிஸ்டரியில் வர்ற அழிக்கப்பட்ட இடங்கள், கல்லறைகள், மசூதிகள், சமாதிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிகள், எங்கேயோ இருக்கிறத அழிக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தனுசு தான். தனுசே சொல்லிடும்.
ம்.
தனுசு தான் அந்த கல்லறை வீடுங்கிறத நம்ம ஜாதக ரீதியாக சொல்கிறோம். சமாதிக்கான இடங்கள் அப்படிங்கிறது சொல்கிறோம். அது ஜீவ சமாதியாக கூட சில நேரம் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அப்படி தனுசு அழிவை சொல்லும். உங்களுக்கு prasannam பார்க்கும்போது ரெண்டு விஷயம் குலதெய்வத்தில் பேசுவோம். ஃபஸ்ட்டு யாராவது prasannam பார்க்க வர்றாங்க, ஜாமக்கோள் prasannam பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சனி நீசமாயிருச்சு, வெளிக்கட்ட கிரகம்னு இருக்குது, அது சனி நீசத்தில் சில நேரம் நிற்கும்.
ம். ம். ம்.
சனி உதயத்தை நோக்கி வருது, இவங்க குலதெய்வத்தை கேட்காம போக மாட்டாங்க.
ம். ம்.
soli பிரசன்னத்தில் சனி லக்னத்தோட தொடர்பு இருக்குது, குலதெய்வத்தை கேட்காம போக மாட்டாங்க. அப்படி குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ரெண்டாக எடுத்துக்கிறோம் soli பிரசன்னத்தில். நாலுங்கிறது வந்து தெரியாத குலதெய்வம், ஐந்துங்கிறது வந்து தெரிந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம். ம்.
அந்த குலதெய்வத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணி இருக்குமா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு அஷ்டமங்கல prasannam.
ம்.
அது சொர்ண லக்னம் வச்சு நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்படி ஒரு ப்ராசஸே பெருசாக இருக்குங்கய்யா.
ம்.
அப்போ அஷ்டமங்கல பிரசன்னத்தில் நம்ம குலதெய்வத்தை அறிய முடியும்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
அது மாதிரி நீ கண்டுபிடிச்ச குலதெய்வங்கள் சொன்னதெல்லாம் இருக்குங்களா?
இருக்குங்க. இப்போ சமீபமாக பொள்ளாச்சி தேவனூர் புதூர் அங்கேருந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து எங்கிட்ட தேவ prasannam பார்க்க வராங்க. அது ஒரு பெரிய அனுபவங்கய்யா. தேவ prasannam பார்க்க வரும்போது அவங்களுக்கு இப்போ வரைக்கும் மூலவரை உள்ள நிறுத்தவே முடியல. அதை பிரசன்னத்தில் சொன்னேன். உற்சவருக்கு மட்டும் பூஜை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத சொல்கிறோம். இது மட்டும் தெய்வமாக இல்லை, சில நேரங்களில் உங்களுக்கு முருகரை வைக்கிறதுக்கும் கூட அங்கே அனுமதி இல்லைன்னு வருது. எந்த ல எந்த கிரகம் திரிஸ்புடத்தில் வ வருதோ நட்சத்திரம், அதுக்கான தெய்வத்தை நம்ம வைக்கக்கூடாதுங்கய்யா. நம்ம அதைத்தான் விரும்பி கும்பிட்டுட்டு இருப்போம், அதெல்லாம் டிஸ்டர்ப் வரும். அப்படி இந்த தெய்வம் இல்லாமல் இதுக்கான விஷயங்களை வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அங்கே பெருமாள் பெயர் கொண்டவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அடுத்த லெவலில் இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட இணைஞ்சு செயல்பட முடியும், பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்து ஒரு அஞ்சாறு மாதம் ஆச்சுங்கய்யா. அதுக்கப்புறம் இப்போ பண்ணதுக்கப்புறம் மெல்ல அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காங்க.
பெருமாள் பேர் கொண்டு வந்துட்டார்.
வந்துட்டார்.
ம். Super super super.
Perumal பேர் கொண்டு வந்தவர் அவருமே என்கிட்ட வந்துட்டு போயிட்டார்.
ம்.
இப்படி நீங்கள் ஒரு மிராக்கலாக prasannam பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அதிசயமாக இருந்தது.
ம். ம்.
அந்த ஆடியோவை நான் கேட்டேன், நாலு மணி நேரம் பார்த்தேங்கய்யா prasannam.
நிச்சயமா. ம். ம்.
அவங்க வந்து தீபம் ஏற்றுறாங்க, அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க, ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றுறாங்க.
ம். ம்.
அந்த ஒரே ஒரு திரி போட்டு ஏற்றுறாங்க.
ம்.
அஞ்சு பக்கம் தானே ஏற்றணும், பஞ்சமுக திரி ஒரே பக்கம் போட்டு ஏற்றுறாங்க.
ம். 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 ம்.
அந்த ஒரே பக்கம் போட்டு ஏற்றுனதில் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் உட்காந்துருக்கார்.
ம்.
நான் சொல்கிறேன், நீங்கள் வந்திருக்கிறது அஞ்சு பேர், நீங்கள் பொறுப்பாளர்கள் தான்.
ம். ம்.
ஆனால் அதீத பொறுப்பு வந்து இந்த தீபம் யாரை நோக்கி எரியுதோ அவருக்கு தான் சுமை அதிகம்னு.
ம்.
எஸ் சார்ன்ட்டார். நான் தான் இதுக்காக நிறைய மெனக்கெடுறேன், உண்மை, இதுக்காக நிறைய மெனக்கெட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ தெய்வமே டிசைட் பண்ணுதுங்க. தீர்வு கிடைக்கணும்னு சிலர் சிலர் இடத்துல இருக்கும். பெரிய பெரிய மருத்துவமனைகளுக்கெல்லாம் போய் சிலருக்கு தீர்வு இல்லாமல் போகலாம். ஒரு கிளினிக்கு போய் சிலர் தீர்வு கிடைக்கலாம். ஏன் விபூதி மந்திரிச்சு கூட சிலருக்கு தீர்வு கிடைக்கலாம். அந்த மாதிரி எந்த இடத்துக்கு போகணும், எங்கே போனால் நமக்கு விதி வந்து சரியாகும், நம்ம சரியாகும்னு கணக்கு இருக்கும். நீங்களும் நானும் சந்திக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு கணக்கு, என்கிட்ட கிளைண்ட் வந்து பார்க்குறாங்களாலும் ஒரு கணக்கு. என்னால் தீருது, என்னால் தான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னா அது தப்பு. மறுபடியும் அந்த வார்த்தை இங்கே சொல்ல விரும்புகிறேன், அது இறையருள் கிரகத்தினுடைய ஆற்றல்கள் தான் அப்படிங்கிறது. அப்படி prasannam பார்க்கும்போது நம்ம இங்கே பேசுகிறத விடங்கயா நேரடியாக உட்காந்து பார்க்கும்போது அந்த வராகியினுடைய ஆசீர்வாதம், அந்த இன்டியூஷனுங்கய்யா, அது பேசிக்கிட்டே இருக்குங்கய்யா.
நிச்சயமா.
நிறைய அந்த மாதிரி சொல்லலாம்.
நிச்சயமா.
அங்கே வேலை பார்க்குற குருக்களை பற்றி நான் சொன்னேன்.
ம்.
அவருக்கு நடந்த சம்பவத்தை பற்றியெல்லாம் நிறைய சொன்னாங்கய்யா.
ம்.
அவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ம்.
பிரசன்னத்தில் இவ்வளவு விஷயங்களை நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க.
சொல்ல முடியுமா? அதான். ம்.
அது பெரிய ஒரு எல்லாம் குருவினுடைய ஆசீர்வாதங்கய்யா.
நிச்சயமா. நிச்சயமாங்க. நம்ம குலதெய்வத்தை பற்றி பேசணும், குலதெய்வம் கண்டுபிடிக்கிறத பற்றி பேசணும். அந்த குலதெய்வ வழிபாடை பற்றி நீங்கள் பிரமாதமாக பேசுவீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அந்த குலதெய்வ வழிபாடும் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய நான் சொல்கிற முறைகள்ங்கய்யா, யாராரோ எப்படி எப்படியோ கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அது அவங்களுடைய விருப்பம்.
ம். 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 ம்.
ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி.
ம். ம்.
உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி.
ம். பௌர்ணமி. ம்.
அந்த பௌர்ணமி இருக்கிற நேரத்தில் பகலாகவும் இருக்கலாம், இரவாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
போயிட்டு ஒம்பது மூடி, அஞ்சு தேங்காய் உடைச்சா ஒம்பது மூடி கிடைக்கும்.
ம்.
அதில் காட்டன் திரி, பஞ்சு திரி, நல்ல பசுனை ஊற்றி ஆத்மார்த்தமாக வழிபட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தவங்க நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ரிப்ளை பண்ணி கூப்பிட்டு சொல்லி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அமாவாசை பௌர்ணமியில் தான் திதி சூன்யம் இல்லாத நாட்கள்.
ம்.
நம்ம முன்னோர்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
ம்.
அந்த அந்த இடத்துல சூன்ய தோஷம் இல்லை. நம்ம போய் நின்னோம்னா, குல தெய்வத்துக்கிட்ட நம்ம நின்னோம்னா, என் குழந்தை வந்துருச்சு அப்படியே அந்த சாமி பூரிப்பாக என் குழந்தை, என் வம்சம், என் குலம் வந்து நிற்குது அப்படின்னு கண் திறந்து பார்க்குமாமாங்கய்யா. அந்த குலசாமி கிட்ட நிற்கும்போது எல்லா பிரச்சனையும் அப்படியே வடிஞ்சிருங்கய்யா. ஆனால் சிலருக்கு குலதெய்வம் போயிட்டு வந்தாலே பிரச்சனை வரும்,
பிரச்சனை வரும். ஆமாம்.
போகிற வழியில் சண்டை வரும்.
ம்.
இதுவும் நம்ம கட்டத்தில் தான் இருக்குது.
ம்.
அப்போ அஞ்சாம் அதிபதி என்ன நிலையில் இருக்கார், சூரியன் என்ன நிலையில் இருக்கார், குரு என்ன நிலையில் இருக்கார், சனி என்ன நிலையில் இருக்கார், இந்த நாளையும் நம்ம கவனிக்கணும்.
ம்.
கவனிக்கும்போது இப்படி இந்த மாதிரி குலதெய்வத்துக்கு போங்க, இந்த மாதிரி நீங்கள் வழிபாடை எடுத்து பண்ணுங்க சொல்லும்போது ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை போயிட்டு வரும்போதே லைஃப் ஸ்டைல் மாறிடுங்கய்யா.
ம். இப்போ இந்த பௌர்ணமி வழிபாடுங்கிறது, அது என் எனக்கு பெண் தெய்வம்னால அப்படி கேட்டிருக்கிறேன்.
சரி,
பௌர்ணமி வழிபாடுங்கிறது அது எப்போ பண்ணுவோம், பண்ணிகிட்டே இருக்கலாமா? தொடர்ந்து இத்தனை வருஷம் இத்தனை வாரம் பண்ண அப்படின்னு கணக்கு இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்கய்யா.
ம்.
பௌர்ணமி பௌர்ணமிக்கு நின்றுங்க.
ஆ.
சக்தியின் உச்சமான நாளுங்கய்யா பௌர்ணமிங்கிறது.
ம்.
கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரியில் சூரியன் சந்திரன் இருப்பாங்க.
ம்.
அப்போ போய் நம்ம நிற்கும்போது ஒரு பெரிய விமோச்சனம் கிடச்சிருங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
ஒரு ஆற்றல், அது வந்து சொல்லி தெரியாது, அங்கே போய் நின்றுட்டு வரும்போது தான் வளர்ச்சி
இல்லை இல்லை, இனிமேல் நான் பௌர்ணமி பௌர்ணமிக்கு போயிடுறேன்.
சூப்பருங்கய்யா.
இப்போங்க ஏன் நம்ம போகிறப்ப உள்ளே போகிறப்ப காவல் தெய்வங்கள் வெளியே நிற்கும்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாங்கய்யா.
நம்ம குலதெய்வத்துக்கு காவல் தெய்வங்கள் இருக்கும். அதுக்கு இது மாதிரி கும்பிடலாமா? ம்.
காவல் தெய்வம்ங்கிறது வந்து அந்த சாமிக்கான காவல் தெய்வம் இல்லை, நம்ம குலத்தையே காக்கிற காவல் தெய்வம்.
ம். ம்.
நிறைய பேர்த்துக்கு வேறு வேறு வடிவங்கள் இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வைக்கணும்.
ம்.
இன்னுமே குலதெய்வத்துக்கு வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இதை வச்சு கும்பிட்டு வர சொல்லுவேன். நம்ம பேச்சு வாக்கில் என்ன சொல்கிறோம்? என்னப்பா வெத்தலை வாக்கு வச்சு தான் ஒன்று அழைக்கணுமா சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ கல்யாணத்துக்கு ஒருத்தரை கூப்பிடுறோம், திருமணத்துக்கு என்ன சொ என்ன வச்சு கூப்பிட்றோம்?
ம். ம். வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறோம்.
வெச்ச வெத்தலை பாக்கு வச்சு தான் நம்ம ஒருத்தரை அழைக்கிறோம்.
ம். ம்.
அது ஒரு மரியாதையாக நினைக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் வெற்றிலை பாக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அந்த சன்னிதானத்தில் என் கூடவே இருமா, எனக்கு எப்பவுமே துணையாக இருமான்னு வேண்டிட்டீங்கன்னா நிச்சயமாக குலதெய்வம் உங்களை கைவிடாது. இதுதான் சூட்சமம்.
ம். ம்.
நம்ம
வெத்தலை பாக்கு வச்சுட்டு கும்பிட்டு அதை நம்ம திருப்பி வாங்கிட்டு வந்துடணுமா? இல்லை அவங்க வச்சுப்பாங்களா?
அங்கேயே இருக்கட்டுங்க, சுவாமிகிட்டே படைச்சிட்டு வந்துருங்க, பிரார்த்தனை வச்சுட்டு அங்கேயே வந்துருங்க.
ஆ சரி. ம். ம். ம்.
க இப்போ நம்ம பதினெட்டாம் படி கருப்பருக்கு போவோம்.
ஆ பதினெட்டாம் படிக்கிறப்ப தான் முன்னாடி நிற்குது. அதான் யோசிச்சு கேட்டேன் உங்கள்கிட்ட.
ஆ பதினெட்டாம் படி கருப்பருக்கு போவோம்.
ம். ம்.
அங்கே கும்பிட்டு வெளியில் வரும்போது கருப்பா கூடவே போப்பா, துணையாக இருப்பா, திரும்பி பார்க்காம போங்கம்பார்.
ம். அப்படித்தான் சொல்லி அனுப்புவார். ம்.
அப்போ அத்தனை கும்பிடுற எல்லாருக்கும் கருப்பன் வருவார் அப்படிங்கிறது நம்பிக்கை.
ம்.
கருப்பனுடைய ஆற்றல் இருக்குங்கிறது நம்பிக்கை. பதினெட்டாம் படி கருப்பரையெல்லாம் கும்பிட்டு எத்தனையோ பேர் விமோச்சனம் அடைஞ்சிருக்காங்க. குலதெய்வம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள், தாய் தந்தை, முன்னோர்கள் பாட்டனார் முப்பாட்டனார்னு போய் வம்சாவளியாக நின்ன இடம். அந்த இடத்துல நம்ம ஜீன் எனர்ஜி எவ்வளவு இருக்குங்கய்யா. என் குழந்தை வந்துருச்சு அப்படின்னு திரும்பி முழிச்சு கண் முழிச்சு பூரிப்பாக குலதெய்வம் பார்க்கும் அப்படின்னா இது சத்தியம், இது மாறவே செய்யாது.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் சொல்கிற வழிபாடை நம்ம நேரிலும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாங்க,
அவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல விமோசனம் கிடைக்கும்.
கட்டாயம். இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் நூறு சதவீதம் இந்த வழிபாட்டினால திருப்தியும் வெற்றியும் அடையணும். ஏன்னா எந்த உள்நோக்கம் இல்லாமல் பேசுகிறேங்கய்யா.
நிச்சயமா. ஆமாம், ஆமாம். உண்மை, உண்மைங்க.
கிளைண்ட்டு நல்லா இருக்கணும், அவங்க நம்மளை அணுகிறாங்க அணுகலை அதெல்லாம் அப்புறங்கய்யா.
நல்லா இருக்கணும். ம். ம்.
ஜெயிச்சாங்கன்னா இந்த வார்த்தைக்கு ஒரு பலம்
நிச்சயமா. அவங்களுக்கு அதாவது இதை பார்த்துட்டு இருக்கோம் ஒரு பத்து பேர் பயனடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பாங்க. நல்லா இருக்கணும், எல்லாரும் நலமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆத்மார்த்தமான வேண்டுதல்.
நிச்சயமா, நிச்சயமா.